அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது முதுகலை முதலாம் ஆண்டு தமிழ் இலக்கியத்தில் உள்ள பாடப்பிரிவான இலக்கியமும் தொன்மமும் என்ற பாடப்பிரிவிலிருந்து சிலப்பதிகாரத்தின் மாற்று வடிவங்கள். தொன்மம் என்பது ஓர் இலக்கிய உத்தியாக பயன்படக்கூடியதாக உள்ளது. புராண கதைகள், பழமரபு கதைகள், செவிவழி கதைகள் போன்றவற்றை நாம் தொன்மம் என்று குறிப்பிடுகின்றோம். தொன்ம உத்தியானது பெரும்பாலும் இலக்கியங்களில் பயன்பட காரணமாக இருப்பதானது 10 பக்கங்களில் கூறக்கூடிய செய்தியை 5 வரிகளில் நாம் எளிதில் சுட்டிவிடலாம். வாசகர்களை எளிதில் சென்று அடைந்துவிடும். உதாரணத்திற்கு, அன்று முதல் இன்று வரை ராவண யுத்தம், ராம ராவண யுத்தம் சீதையின் நிமித்தம் என்று ஒரு புதுக்கவிதை உள்ளது. இந்த ஒரு புதுக்கவிதை ராமாயணம், மகாபாரதம் என்ற 2 இதிகாச கதைகளை சுட்டுவதாக உள்ளது. அதிலும் குறிப்பாக இறுதி வரியில் சீதையின் நிமித்தம் என்று சுட்டுகின்றது. எனவே அன்று முதல் இன்று வரை பெண்களுக்காக நடக்கக்கூடிய போர் என்று சுட்டுவதை விட சீதை என்பது பூமாதேவியின் அம்சமாக மண்ணினையும், சீதை என்பது பெண் மகளையும், சீதை என்பவள் லக்ஷ்மியின் வடிவமாக சுட்டுவிட்டதால் பொன்னின் காரணமாகவும், எனவே இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மண், பெண், பொன் என்ற மூன்றே காரணம் என்ற ஒரு மிகப்பெரிய கருத்தை 4 வரிகளில் இந்த புதுக்கவிதை சுட்டுகின்றது. எனவே நாம் கூறக்கூடிய மிக வலிமை வாய்ந்த கருத்துக்களை எளிமையாக எவ்வாறு ஒரு கசப்பான மருந்தினை இனிப்பான தேனுடன் கொடுக்கின்றோமோ அந்த மாதிரி வலிமையான கருத்துக்களை எளிமையாக சுட்டுவதற்கு இந்த தொன்ம உத்தியானது பயன்படக்கூடியதாக உள்ளது. இந்திய அளவில் சுட்டப்படக்கூடிய பொழுது ராமாயணம், மகாபாரதம் என்ற 2 இதிகாசங்களானது பெரும்பாலும் அனைத்து இலக்கியங்களிலும் சுட்டப்படக்கூடியதாக உள்ளது. தமிழக இலக்கியங்கள் என்று சுட்டுகின்ற பொழுது தமிழகத்தில் பழங்காலம் முதல் சுட்டப்படக்கூடிய ஒரு கதையாக சிலப்பதிகார கதை காணப்படக்கூடியது. அந்த சிலப்பதிகார கதையின் மாற்று வடிவங்கள் பல்வேறு வடிவத்தில் காணப்படக்கூடியதாக உள்ளது. காப்பிய காலத்தில் இருக்கக்கூடிய சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் இயற்றுவதற்கு முன்னரே அதனுடைய மூல வடிவமாக சங்க இலக்கியங்களில் பல இடங்களில் குறிப்பிடக்கூடியதாக உள்ளது. உதாரணத்திற்கு புறநானூற்றில் 143வது பாடல் முதல் 147வது பாடல் வரை இருக்கக்கூடிய பாடல்களில் சிலம்பின் கதை சுருக்கமாக ஆங்காங்கே சிலம்பில் வரக்கூடிய கண்ணகி பற்றிய குறிப்பு காணப்படக்கூடியதாக உள்ளது. அதனை போன்றே நற்றிணை 216வது பாடலில் ஒரு மா முலை இழந்த திருமா உன்னி என்று கண்ணகி பற்றிய ஒரு குறிப்பு சுட்டப்படக்கூடியதாக உள்ளது. பதிற்றுப்பத்தின் 5ஆம் பத்தின் பதிகத்தில் சிலம்பு பற்றிய குறிப்பு காணப்படக்கூடியதாக உள்ளது. யாப்பருங்கல விருத்தி உரையிலும் தொல்காப்பிய சொல்லதிகாரத்திற்கு தெய்வச்சிலையார் எழுதிய உரையிலும் சிலம்பு பற்றிய குறிப்புகள் ஆங்காங்கே காணப்படக்கூடியதாக உள்ளது. எனவே இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரத்திற்கு முன்னரே சிலம்பு பற்றிய கதை நம் தமிழக மண்ணில் வழங்கி உள்ளது என்பதை இந்த குறிப்புகள் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் இவற்றில் சிலம்பு பற்றிய குறிப்புகள் உள்ளனவே தவிர அதன் கதை பற்றிய செய்திகள் பெரும்பாலும் இல்லை. ஆனால் சிலப்பதிகாரம் எழுதப்பட்டதன் பின்னர் அந்த சிலப்பதிகாரத்தின் மாற்று வடிவங்கள் பல்வேறு தோன்றியுள்ளன. அந்த இளங்கோவடிகளுக்கு பின்னர் எழுதப்பட்ட சிலம்பின் கதையை நாம் இரண்டு வடிவங்களில் பகுத்துக் கொள்ளலாம். ஒன்று பொருண்மை நிலையில் மாறாமல் வடிவத்தில் மட்டும் மாறியுள்ளவை, மற்றொன்று பொருண்மையிலும் மாறி வடிவத்திலும் மாறியவை என்று இரண்டு வடிவங்களில் நாம் பகுத்துக் கொள்ளலாம். முதலாவதாக வடிவத்தில் மட்டும் மாற்றம் கொள்ளவை என்று நாம் முதல் வகையினை பகுக்கலாம். அதாவது சிலப்பதிகார கதையை எவ்வாறு இளங்கோவடிகள் கூறியுள்ளாரோ அவ்வாறே அந்த கதையை எடுத்துக்கொண்டு வடிவத்தில் மட்டும் மாறியுள்ளனவாக பல கதைகள் உள்ளன. இதில் உதாரணத்திற்கு 4 இலக்கியங்கள் மட்டும் சுட்டப்படக்கூடியனவாக உள்ளன. திருமேனியின் நாடகச் சிலம்பு, மூவை அரவிந்தனின் சிலப்பதிகார இலக்கிய நாடகம், மூவை அரவிந்தனின் சிலம்பு செல்வி, அரங்க வேங்கடசாமி பிள்ளையின் சிலப்பதிகார நாடகம். இந்த 4 நூல்களும் சிலப்பதிகார கதையை எவ்வாறு இளங்கோவடிகள் கதை கூறினாரோ அதே கதையை அடிப்படையாக கொண்டு வடிவத்தில் மட்டும் மாற்றம் கொண்டுள்ளன. வடிவம் என்று கூறுகின்ற பொழுது சிலப்பதிகாரம் முழுவதும் பெரும்பான்மையாக ஆசிரியப்பாவிலும் சில இடங்களில் வெண்பாவும் பயின்று வந்துள்ளன. ஆனால் இந்த 4 நூல்களும் மேடை நாடக அமைப்பிற்கு ஏற்ப உரைநடை வடிவத்தில் அமைந்துள்ளது. எனவே வடிவம் மட்டும் இந்த 4 நூல்களில் மாற்றம் உள்ளது. இதனை போன்று வேறு பல நூல்களும் உள்ளன. இலங்கையில் எழுதப்பட்ட கண்ணகி அம்மனின் உடுக்கை சிந்து, கோவிலன் கதை போன்ற பல நூல்கள் உள்ளன. நாம் உதாரணத்திற்கு இங்கு 4 நூல்களை மட்டும் சுற்றியுள்ளோம். அடுத்தபடியாக சுற்றக்கூடியது பொருண்மை நிலையிலும் வடிவத்திலும் மாறுபவை. எவ்வாறு இளங்கோவடிகள் கையாண்டாரோ அந்த அகவல் பா இல்லாமல் முழுவதும் வேறு நடை, அப்ப முழுமையாக வடிவம் மாற்றம். மற்றொன்று சிலப்பதிகார கதையிலிருந்து பெரும்பான்மையான வடிவங்களில் கதை மாறுபாடு, கதை பிறழ்வு இருக்கக்கூடியனவாக பல இலக்கியங்கள் பிற்காலத்தில் தோன்றியுள்ளன. அவற்றுள் இங்கு நாம் சுருக்கம் கருதி ஒரு 4 இலக்கியங்களை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டுள்ளோம். முதலாவது காங்கேயனின் கண்ணகி வழக்குரை காதை, புகழேந்தி புலவரின் கோவிலன் கதை, சங்கரதாஸ் சுவாமிகளின் கோவலன் சரித்திரம், பாரதிதாசனின் கண்ணகி புரட்சி காப்பியம், கருணாநிதியின் சிலப்பதிகார நாடக காப்பியம். இந்த 4 நூல்களை மட்டும் இங்கு நாம் உதாரணத்திற்கு எடுத்துக்கொள்கின்றோம்.
இதை மூன்று வடிவங்களில் இந்த நூல்களை எடுத்துக்கொள்ளலாம். நாட்டுப்புற வடிவில் ஆனவை, மேடை நாடக வடிவிலானவை, எளிய நடையிலானவை என்ற மூன்று அமைப்பில் வடிவ நிலையில் இதனை நாம் முதலில் மாற்றங்களை சொல்லிவிடலாம். அடுத்ததாக பொருண்மை அமைப்பு என்று சுட்டுகின்ற பொழுது இதில் வடிவ அமைப்பில் காங்கேயனின் கண்ணகி வழக்குரை காதையும் புகழேந்தி புலவரின் கோவிலின் கதையும் நாட்டுப்புற வடிவத்தை சார்ந்தவை. சங்கரதாஸ் சுவாமிகளின் கோவலன் சரித்திரம் மேடை நாடக அமைப்பை சார்ந்தவை. பாரதிதாசனின் கண்ணகி புரட்சி காப்பியமும் கருணாநிதியின் சிலப்பதிகார நாடக காப்பியமும் எளிய உரைநடை வடிவத்தில் ஆனவை. இனி பொருண்மை வேறுபாட்டினை தனித்தனியாக நாம் காண்போம். முதலில் கண்ணகி வழக்குரை காதை, கோவிலன் கதை என்ற இரண்டு நூல்களை எடுத்துக்கொள்வோம். இந்த இரண்டு நூல்களுமே நாட்டுப்புற வடிவில் எழுதப்பட்ட நூல்கள் ஆகும். இவற்றுள் பொருண்மை வடிவிலான மாற்றங்கள் என்று குறிப்பிடுகின்ற பொழுது முதலில் இரண்டிலுமே என்ன கூறுகின்றாள் என்றால், நாம் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் கண்ணகி கோவலனை எந்த சமயத்தையும் சாராதவர்களாக அவர் சுட்டியிருப்பார். ஆனால் இந்த நாட்டுப்புற கதையிலோ கண்ணகியையும் கோவலனையும் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள் என்று சுட்டியிருப்பார்கள். அதனை எவ்வாறு கூறலாம் என்றால், கோவலன் கூறுகின்ற பொழுது ஒரு வார்த்தை வரும், செத்தாலும் கைலாசம் சிவன் பதம் சேர வேண்டும் என்று கோவலன் கூறுவதாக ஒரு வார்த்தை உள்ளது அந்த நூலில். இதனை நோக்குகின்ற பொழுது சிவன் என்று சுட்டுகின்ற பொழுது சைவ சமயத்தில் ஈடுபாடு உடையவனாக கோவலனை காட்டியிருப்பார்கள். அதே மாதிரியே கண்ணகி மீனாட்சி அம்மனை தொழுவதை போன்று இதில் ஒரு செய்தி குறிப்பிடப்பட்டிருக்கும். எனவே கோவலனும் கண்ணகியும் சைவ சமயத்தை சார்ந்தவர்களாக இந்த நூலில் சுட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது, இயற்கை இறந்த நிகழ்ச்சிகள். சிலப்பதிகார இளங்கோவடிகள் எழுதப்பட்ட சிலப்பதிகாரத்திலும் இயற்கை இறந்த நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இயற்கை இறந்த நிகழ்ச்சிகளை எடுத்து விட்டாலும் அந்த கதையில் வேறுபாடு பெரும்பாலும் எதுவும் காணப்படாது. ஆனால் மணிமேகலையை சொல்கின்ற பொழுது பெரும்பாலும் இயற்கை இறந்த நிகழ்ச்சிகள் இருக்கும். இயற்கை இறந்த நிகழ்ச்சிகளை நீக்கிவிட்டால் மணிமேகலை கதை இல்லை என்று கூறுவார்கள். ஆனால் சிலம்பில் அவ்வாறு கிடையாது. ஆனால் நாம் கூறக்கூடிய இந்த நாட்டுப்புற வடிவங்கள் இரண்டிலும் பெரும்பான்மையாக இயற்கை இறந்த நிகழ்ச்சியே சுட்டப்பட்டிருக்கும். கண்ணகி கையில் இருக்கக்கூடிய மாலை ஒரு கதையாகவும் மாதவி பிறப்பு பற்றிய ஒரு கதை என்று முழுக்க முழுக்க இயற்கை இறந்த நிகழ்ச்சிகளாலேயே இந்த நாட்டுப்புற பாடல், நாட்டுப்புற கதை இலக்கியம் சுட்டப்பட்டிருக்கும். அடுத்து முக்கியமாக சிலம்பினை பொறுத்தவரை மாதவியை குற்றம் உடையவள் என்று எங்கும் சுட்டி இருக்க மாட்டார்கள். பரத்தையர் ஒழுக்கத்தை அதை அங்கு எங்கும் தவறு என்று சுட்டி இருக்க மாட்டார்கள். ஆனால் இந்த நாட்டுப்புற வடிவங்கள் எழுதப்பட்ட காலகட்டத்தில் இருந்த சமூக சூழலை மையமாக கொண்டு பரத்தையர் ஒழுக்கம் இந்த நூலில் மிகுதியாக கடுமையாக சாடப்பட்டிருக்கும். இதில் மாதவியை மிகுந்த துன்பத்தை கோவலனுக்கு தந்தவளாகவும் மாதவியை கொடுமைக்காரியாகவும் சித்தரித்து பரத்தையர் ஒழுக்கம் ஒரு மனிதனுக்கு மிகவும் தீங்கினை தரக்கூடியது, பரத்தையர் ஒழுக்கத்தினால் ஒரு மனிதன் உயிரே சென்றுவிடும் என்று கூறும் அளவுக்கு பரத்தையர் ஒழுக்கத்தை கடிந்து இந்த இலக்கியங்கள் பேசுகின்றன. இவ்வாறு பொருண்மை வடிவையில் கோவலனும் கண்ணகியும் சைவ சமயத்தை சார்ந்தவர்கள். இயற்கை இருந்த நிகழ்ச்சிகள் பல்வேறு, பரத்தையர் ஒழுக்கம் என்ற மூன்று நிலையில் பொருண்மையில் வேற்றுமைப்பாடு காணப்படக்கூடியதாக உள்ளது. கண்ணகி வழக்குரை காதையும் கோவிலன் கதையும். அடுத்து மூன்றாவதாக சுட்டக்கூடிய சங்கரதாஸ் சுவாமிகளின் கோவலன் சரித்திரம். இந்த நூல் மேடை நாடகத்திற்காக எழுதப்பட்டது. எனவே மேடை நாடகத்திற்காக எழுதப்பட்ட பொழுது அதனுடைய வடிவம் நாடக வடிவத்தில் காணப்படும். பொருண்மை என்று கூறுகின்ற பொழுது முன்னர் கூறியுள்ள அந்த நாட்டுப்புற நாடக வடிவம் பார்த்தோம் அல்லவா, அதனுடைய பொருண்மையிலேயே பெரும்பாலும் இதனை பின்பற்றப்பட்டிருக்கும். காலத்திற்கேற்ப, அதாவது மேடை நாடகம் போட வேண்டும் என்ற காரணத்தினால் மேடை நாடக அமைப்பிற்கு ஏற்ப இயற்கை இருந்த நிகழ்ச்சிகள் சிற்சில இதில் குறைத்து காணப்பட்டிருக்கும். அடுத்தபடியாக கண்ணகியை இதில் அவதாரமாக சுட்டி இருக்க மாட்டார்கள். கண்ணகை அம்மன் என்று நாம் கூறுகின்றோம் அல்லவா, மாரியம்மனின் அம்சமாக கண்ணகியை கூறுவார்கள். ஆனால் இதில் கண்ணகியை அவதாரமாக கூறாமல் சாதாரண ஒரு கதாபாத்திரமாகவே சங்கரதாஸ் சுவாமிகள் படைத்திருப்பார். மேலும் இதிலும் பரத்தையர் ஒழுக்கம் கடிந்து கூறப்பட்டிருக்கும். பரத்தையர் ஒழுக்கம் ஒரு மனிதனுக்கு கேட்டினை தரக்கூடியது, எனவே அதனை நீக்க வேண்டும் என்று ஒரு இலக்கியமானது மக்களுக்கு நல்ல இலக்கினை இயம்பக்கூடியதாக இருக்க வேண்டும். எனவே மேற்சொன்ன நாட்டுப்புற பாடல் வடிவமும் இந்த மேடை நாடக வடிவமும் மக்களுக்கு நல்ல கருத்தை எடுத்துச் சுட்டும் விதமாக பரத்தையர் ஒழுக்கத்தை கடிந்து கூறும் விதமாக அமைந்துள்ளது. இந்த மூன்று நூல்களும் இத்தகைய அமைப்பில் காணப்படக்கூடியதாக உள்ளன. இரண்டாவதாக மீதி சொல்லக்கூடிய பாரதிதாசனின் நூலும் கலைஞரின் நூலும் பொருண்மையில் ஏகப்பட்ட மாற்றங்கள் உடையனவாக காணப்படக்கூடியன. பாரதிதாசனின் கண்ணகி புரட்சி காப்பியம் இது முழுக்க முழுக்க தமிழர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு காப்பியமாக திகழக்கூடியதாக உள்ளது. இளங்கோவடிகளின் காப்பியத்திற்கும் கண்ணகி புரட்சி காப்பியத்திற்கும் ஏகப்பட்ட வித்தியாசம். எவ்வாறு கம்பராமாயணத்திற்கும் ராவண காவியத்திற்கும் வித்தியாசம் இருக்கின்றதோ அதனை போன்றே சிலப்பதிகாரத்திற்கும் கண்ணகி புரட்சி காப்பியத்திற்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் காணப்படக்கூடியனவாக உள்ளன. ஆரம்பமே அங்க மங்கள வாழ்த்து காதை என்று சிலப்பதிகாரத்தில் காட்டப்பட்டிருக்கும். இங்கும் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் திருமண நிகழ்வின் மூலமாகத்தான் இந்த இலக்கியமும் தொடங்கப்பட்டிருக்கும். ஆனால் அதிலேயே பாரதிதாசன் தன்னுடைய கருத்தினை இதில் புகுத்தி இருப்பார். இதில் கோவலனுக்கும் கண்ணகிக்கும் நிகழக்கூடிய திருமணத்தை தமிழர் திருமணம் என்று சுட்டியுள்ளார். அதில் எந்தவித மந்திரங்களுக்கும் இடம் கிடையாது. அந்த மந்திரங்களை நரி ஊளையிடல், நாய் கூக்குரல் எழுப்பல் என்று கூறி தன்னுடைய கருத்தை அங்கு ஆரிய திருமணம் மோசமானது, தமிழர் திருமணம் சிறந்தது என்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றார். ஆரம்பத்திலேயே பொருண்மையில் மாற்றம் உள்ளது. அடுத்தபடியாக தேவந்தி, மாடல மறையோன், மாங்காட்டு மறையோன், கோசிகமணி போன்றோர்களை பார்ப்பனராகவே இவர் சுட்டியுள்ளார். அவருக்கு இருந்த பார்ப்பன துவேஷம் இந்த நூலில் ஆங்காங்கே தெரிகின்றன.
இதில் குறிப்பாக கோவலன் கண்ணகியை பிரிந்த பொழுது தேவந்தி அவளை சிலப்பதிகாரத்தில் சூரியகுண்டம் சோமகுண்டத்தில் நீராடி கடவுளை வழிபட்டு நீ உன்னுடைய கணவனை தேடிக்கொள் என்று அவளுக்கு அறிவுரை கூறுவதாக தேவந்தி கூறுவதாக சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றிருக்கும். அதில் கண்ணகி கூறுவாள், என்னுடைய கணவனை தவிர நான் வேறு யாரையும் வழிபட மாட்டேன் என்று கூறுவதாக அங்கு இடம்பெற்றிருக்கும். அதனை போன்றே இங்கும் தேவந்தி கூறுகின்ற பொழுது கண்ணகி அவளுக்கு பதில் இருப்பதாக கூறுவாள். ஏற்கனவே நான் நொந்து போயிருக்கின்றேன், இந்த நேரத்தில் உன்னுடைய ஆரிய கருத்தை எனக்கு திணிக்கின்றாயா என்று கண்ணகி கோபாவேசத்தோடு தமிழர் கருத்தினை பதிவு செய்வதாக தன்னுடைய கருத்தை இங்கு பாவேந்தர் பதிவு செய்துள்ளார். அடுத்ததாக நாம் சிலப்பதிகாரத்தில் மதுரையை தர்ம தெய்வம் எரித்தது என்று கூறியிருப்போம். எப்பொழுது நீதி அழிந்து அநீதி தழைக்கின்றதோ அங்கு தர்மதேவன் நிலைநாட்டுவான் தர்மத்தை என்று சிலப்பதிகார கதை சுட்டப்பட்டிருக்கும். ஆனால் இங்கு கண்ணதாசன், மன்னிக்கவும், இங்கு பாரதிதாசன் மதுரையை எரித்தது தீக்கடவுள் அல்ல, மக்களின் நீதி வெள்ளம், நீதிக்காக மக்கள் வந்த வெள்ளம்தான் மதுரையை அழித்தது என்று இயல்பான செய்தியினை கூறி இயற்கை இறந்த நிகழ்ச்சி கிடையாது என்று பதிவு செய்துள்ளார். இதில் மக்களின் குரலாக கண்ணகி ஒலி எழுப்புவதாக முழுவதும் இடம்பெற்றிருக்கும். அடுத்தபடியாக செங்குட்டுவனின் படையெடுப்பு, வடநாட்டு படையெடுப்பு, தமிழ் இன விடுதலை கொள்கைக்காக, தமிழின விடுதலை மேம்பாட்டிற்காக சேரன் செங்குட்டுவன் நாம் சிலப்பதிகாரத்தில் கண்ணகி என்னும் தெய்வத்திற்கு அவர் கோவில் கட்டுவதற்காக மங்களக்கல் எடுப்பதற்காக அவர் வடநாடு சென்றார் என்று இளங்கோவடிகள் பதிவு செய்திருப்பார். ஆனால் இங்கு சேரன் செங்குட்டுவன் வடந தேசத்திற்கு சென்றதற்கு காரணம் தமிழின மக்களின் பெருமையை வடநாட்டிற்கு பறைசாற்றுவதற்காகத்தான் சென்றார் என்று கருத்தினை மாற்றி கூறியிருப்பார். இறுதியாக அங்கு கண்ணகி தெய்வ நிலையை அடைந்து வானத்திற்கு கோவலனோடு சென்று விட்டார் என்று, ரதத்தில் ஏறி சென்று விட்டாள் என்று இளங்கோவடிகள் பதிவு செய்திருப்பார். ஆனால் இங்கு பாரதிதாசன் அந்த மூட நம்பிக்கை கருத்து அற்றவர். எனவே கண்ணகி இந்த இழிநிலையை எல்லாம் கண்டு தற்கொலை செய்து விட்டாள் என்று முடித்திருப்பார். இவ்வாறு கருத்து முடிவிலும் தொடக்கத்தில் இரண்டிலுமே வேறுபாடு காணப்பட்டிருக்கும். அடுத்து குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் கண்ணகியின் சிலம்பினை திருடியவனாக பொற்கொல்லனை சுட்டியிருப்பார். ஆனால் இங்கு அவ்வாறு ஒரு குறிப்பிட்டவனை சுட்டுகின்ற பொழுது அது ஒரு குறிப்பிட்ட இனத்து மக்களுக்கு துன்பம் தரக்கூடியதாக, அவர்களுடைய மனதிற்கு வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்ற காரணத்தினால் பாரதிதாசன் அந்த செய்தியையும் இங்கு மாற்றியிருப்பார். கண்ணகியினுடைய சிலம்பினை திருடியது பொற்கொல்லன் அல்ல, அந்த பகுதியில் அரண்மனை பகுதியில் பணிபுரிந்த ஒரு சேடிப்பெண் தான் அந்த கண்ணகியினுடைய சிலம்பை திருடிக் கொண்டாள் என்ற செய்தி சுட்டப்பட்டிருக்கும். இவ்வாறு சிலப்பதிகார கதைக்கும் பாரதிதாசனுடைய கதைக்கும் ஏகப்பட்ட மாற்றங்கள் தன்னுடைய கருத்தினை பதிவு செய்து முழு மாற்றம் செய்திருப்பார் கண்ணகி புரட்சி காப்பியத்தில். இறுதியாக கருணாநிதியின் சிலப்பதிகார நாடக காப்பியம். இவருடைய கதையும் பெரும்பாலும் இவரும் திராவிட அந்த கட்சியின் கொள்கையினை உடையவர் என்பதால் பெரும்பாலும் பாரதிதாசனுடைய கொள்கை கருத்து இவருடையதிலும் காணப்பட்டாலும் இவர் மேம்போக்காக சுட்டி சென்றிருப்பார். இதில் துவக்கமாக கோவலன் கண்ணகியினுடைய திருமணம் இடம்பெற்றிருக்காது. மாறாக அந்த காலத்திலேயே நம்மளுடைய தமிழ் மக்கள் கடல் தாண்டி வணிகம் செய்து வந்தார்கள் என்ற சிறப்பினை பதிவு செய்வதற்காக கோவலன் கடல் தாண்டி வணிகம் செய்து வந்தான், அவனை வரவேற்பதற்காக கண்ணகி கடற்கரையில் நின்று கொண்டிருந்தாள் என்று பதிவு செய்திருப்பார். மேலும் அந்த நூலில் பெரும்பான்மையான இடங்களில் பூம்புகார் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்த பொருட்களை ஆங்காங்கே புத்தகத்தில் பதிவு செய்திருப்பார். கோவலனை தமிழின பற்று உடையவனாக இதில் பெரும்பாலும் காட்டியிருப்பார் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அடுத்தபடியாக இறுதியில் இவர் பாரதிதாசன் கூறியதை போன்று கண்ணகி தற்கொலை செய்துவிட்டாள் என்று முடித்திருக்க மாட்டார். அவர் மறைவாகி விட்டார், எங்கு சென்றார் என்று தெரியவில்லை, மாயமாகி விட்டார் என்று அவ்வாறே முடித்திருப்பார். அதனை போன்றே சிலப்பதிகாரத்தில் பொற்கொல்லன், பாரதிதாசன் காப்பியத்தில் சேடிப்பெண். ஆனால் இவர் இங்கு அந்த பெண்ணை சுட்டி இருக்க மாட்டார். பெண்ணை சுட்டுவது பாவம் என்று நினைத்து அங்கு வேலை பார்த்த ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி திருடி இருப்பார் என்று கூறுகின்றார். அரசு அதிகாரிகளை சுட்டுகின்ற விதமாக, அரசு அதிகாரிகள் மெத்தன போக்கோடு இருக்கின்றார்கள் என்பதை சுட்டும் விதமாக இங்கு சிலம்பை திருடியவர் ஒரு அரசு அதிகாரி என்று கலைஞர் கருணாநிதி தன்னுடைய காப்பியத்தில் பதிவு செய்திருப்பார். அடுத்து தமிழின மக்களின் வீரத்தை பேசுவதற்காக வஞ்சிக்காண்டத்தை முழுவதுமாக பயன்படுத்தியிருப்பார். கனக விசயனை இழிவுபடுத்தி பேசுகின்ற பொழுது ஆரியர்களின் சூழ்ச்சியை இழிவுபடுத்தி எவ்வாறு அவர்கள் தமிழர்களை அடிமைப்படுத்தினார்கள் என்று வீராவேசமாக சேரன் செங்குட்டுவன் பேசுவதாக தன்னுடைய படைப்பில் பதிவு செய்திருப்பார். இறுதியாக இவரும் கலைஞரும் பாவேந்தர் பாரதிதாசனும் மாதவியை குற்றமற்றவள் என்று பதிவு செய்திருப்பார்கள். அவள் சிலப்பதிகாரத்தில் காட்டப்படக்கூடியதை போன்று கண்ணகி மீது மிகுந்த பாசம் உடையவளாக, நல்ல ஒரு குணங்கள் உடைய பெண்ணாக பாரதிதாசனும் கலைஞர் கருணாநிதியும் மாதவியை படைத்திருப்பார்கள். எனவே காலத்திற்கு ஏற்ப சிலம்பானது வேறு வேறு வடிவங்களில் மாற்றங்கள் பெற்றிருந்தாலும் படைப்போனுடைய உள்ள கருத்திற்கு ஏற்ப தங்களுடைய கருத்துக்களை ஆங்காங்கே பெரும்பாலும் படைப்பவர்கள் பதிவு செய்திருப்பார்கள். இவ்வாறே ஒரு கதையானது செவி வழியாக பல்வேறு நிலையில் மாற்றமடையும் என்பதை எடுத்துரைக்கும் விதமாக சிலப்பதிகாரம் தோன்றிய காலம் தொட்டு இன்று வரை பல்வேறு நிலையில் வடிவங்களிலும் பொருண்மையிலும் மாற்றங்கள் பெற்று வந்துள்ளன என்பதை நாம் அறிகிறோம். நன்றி.